வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை மத்திய ரயில் நிலையம் அருகில் SRMU சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. லோகோ பைலட்டுகளுக்கு எதிராக கொண்டு வந்துள்ள திட்டங்களை மறுசீராய்வு செய்ய வேண்டி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, 2016ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த ஏழாவது சம்பள கமிஷன் பரிந்துரைப்படி DA 50% தாண்டியவுடன் எல்லா சலுகைகளும் 25% உயர்த்தப்பட வேண்டும் என்பது பரிந்துரை. ஆனால் இந்த முறை 14 சலுகைகளில் 13 சலுகைகள் கொடுத்த இந்த ரயில்வே நிர்வாகம் லோகோ பைலட்டுகள் இருக்கின்ற 25 சதவீதத்தில் கொடுப்பதை மறுத்து வருகின்றனர். இது ஒரு தேவையற்ற முயற்சி. லோகோ பைலட்டுகளின் பொறுமையினை சோதிக்கின்ற முயற்சியாக இருக்கின்றது. இது அநியாயமானது. இந்த நிலை நீடிக்குமே ஆனால் இந்த நாட்டில் ரயில்வே ஓடுவது கேள்விக்குறியாக மாறும். இத்தனை நாட்கள் பேச்சுவார்த்தையில் நிறைவேறாத இந்த கோரிக்கை இன்றைக்கே அகில இந்திய அளவில் ஆர்ப்பாட்டமாக நடைபெறுகின்றது. சென்னை, மதுரை, திருச்சி, திருவனந்தபுரம், பாலக்காடு, சேலம் ஆகிய கோட்டங்களில் நடைபெறுகிறது. இந்த போக்கை மத்திய அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும். இதே நிலை நீடித்தால் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்று அவர்கள் தெரிவித்தனர். சென்னை ரயில்வே முழுவதும் ஏறத்தாழ 5200 பேர் இருக்க வேண்டிய இடத்தில் 4700 பேர்தான் வேலை செய்கின்றனர். மீதி காலியிடங்களாக உள்ளது. இந்திய ரயில்வே துறையில் ஏறத்தாழ 2,50,000 காலி பணியிடங்கள் உள்ளது. சதர்ன் ரயில்வேயில் 15,000 காலி பணியிடங்கள் உள்ளது. ரயில்வே நிறுவனத்தால் நடத்தப்படும் தேர்வு சரியான முறையில் நடக்காததால் இத்தனை வேலை காலியாக உள்ளது. இந்த அரசாங்கம் ஓட்டுகளுக்காக தேர்தலுக்கு தேர்தல் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவிப்பு வெளியிடுகின்றனர் தவிர வேறு எதையும் செய்யவில்லை. காலி பணியிடங்களை தனியாருக்கு தாரை வார்க்க வேண்டும் என்பதில் இந்த அரசு முனைப்புடன் செயல்படுகிறது என்று கூறினார். இதில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.